அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வலையொலியில் ஒரு கொத்தரங்காயை பயன்படுத்தி தொக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதற்கு நம்ம ஒரு 2 கப் அளவு கொத்தரங்காய், 1 கப் வெங்காயம் பொடியாக நறுக்கியது, 1 கப் தக்காளி எடுத்துருக்குறோம். இந்த அளவுகள் உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு தோராயமாக சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நமக்கு சின்ன சின்ன சைஸில் தான் பெரிய வெங்காயம் கிடைக்கிது. அப்போ 2 வெங்காயம் 3 வெங்காயம்னு அளவு சொல்ல முடியாது. உங்களுக்கு தொக்கு எந்த அளவுக்கு தளதளன்னு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிய விட்டுட்டு பொடியாக நறுக்கின கொத்தரங்காயை முதல்ல சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். நமக்கு தொக்கு மாதிரி வரணும்னா இந்த காய்கறி நல்லா குழைய வெந்திருக்கணும். அப்போ தான் சாப்பாட்டில் பிசையும் பொழுது நல்லா பிசைஞ்சு சாப்பிட முடியும். காய் தனித்தனியாக இருக்காமல் இதில் ரொம்ப சாந்து வராது. அதனால் நம்ம கொத்தரங்காயை முதல்ல போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஒரு லேசான கசப்பு சுவை வந்து இந்த மாதிரி எண்ணெயில் செய்யும் பொழுது சுத்தமாக இருக்காது. இப்போ கொத்தரங்காய் நல்லா வேகணும். ஒரு 90% கொத்தரங்காய் வெந்ததுக்கப்புறமா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்து அதற்கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கணும். பாருங்கள், கொத்தரங்காய் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்து வெங்காயமும் முடிஞ்ச அளவு பொடியாக நறுக்கிக்கணும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வதங்கணும். அதற்கப்புறமா தக்காளி சேர்த்து அதை கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியும் நல்ல குழைய வதங்கி வரணும். நம்ம எப்போவுமே அடிக்கடி சாம்பார், புளிக்குழம்பு, இப்படி கிரேவி இது போல் தான் வச்சிட்ருப்போம். நம்ம குறைவான ஆட்களுக்கு, அதாவது ஒருத்தருக்கோ இல்லை 2 பேர்த்துக்கோ சமைக்கும் பொழுது ஒரே ஒரு காய் கொத்தரங்காய் மட்டும் வாங்கிட்டு வந்து ஈஸியாக இது போல் தொக்கு செஞ்சுக்கலாம். இதை நீங்கள் தொட்டுக்க, அதாவது சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், சாப்பாட்டில் பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்குறேன். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் இந்த தொக்குக்கு ரொம்பவே நல்ல சுவையாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம சீரகம், மிளகு, மல்லி, மிளகாய் எல்லாமே போட்டு அரைச்சிருப்போம். பெருங்காயம் எல்லாமே போட்டிருப்போம். ஒருவேளை உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனும் மல்லித்தூள் 1 ஸ்பூனும் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தை தனியாக கூட சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூனு. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அது கூடவே ஒரு அரை கப் தண்ணி விட்டு அந்த மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாமே சாந்து மாதிரி வர அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ தான் அந்த மிளகாய்த்தூளோட காரம், உப்பு எல்லாமே காயில் சேர்ந்து நல்லா சுருண்டு வரும்.
ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இடையிடையே கிளறி விடுங்க. அதில் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இப்போ எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 2.5 ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். ஆனால் நீங்கள் தயிர் சேர்த்திங்கன்னா இது ஒரு வித்தியாசமான சுவையில் ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுவும் இந்த தொக்கு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இது போல் செஞ்சு பாருங்கள். நீங்கள் தயிர் சேர்க்காமலும் சைட் டிஷ் மாதிரி சாப்பிடலாம், தொக்காவும் சாப்பிடலாம். ஆனால் சேர்த்திங்கன்னா இதில் ஒரு ரிச்னஸ் இருக்கும், நல்ல ஒரு க்ரீமியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி தயிர் சேர்த்துருக்குறேன். தயிர் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சோடனே தொக்கு ரெடி ஆகிடும். சூடான சாதத்தில் போட்டு குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு ஊட்டி விட்டிங்கன்னா காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட அடம் பிடிக்காமல் சாப்பிட்டுடுவாங்க. நல்லா காயை மசிச்சு பிசைஞ்சு நீங்கள் ஊட்டி விடலாம். டிஃபன் பாக்ஸுக்கு லஞ்சுக்கு கூட நீங்கள் நல்லா இந்த மாதிரி காயை போட்டு கிளறி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நெய்யோட ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க காயை மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுடுவாங்க.
இந்த கொத்தரங்காயினுடைய மருத்துவ பயன்களை கேட்டிங்கன்னா நீங்கள் அவசியம் இந்த கொத்தரங்காயை பயன்படுத்த தொடங்குவீங்க. இந்த கொத்தவரங்காய் நம்ம இரத்த ஓட்டத்தை சீராக வைத்திருக்க பயன்படுது. அது மட்டும் இல்லை, இதில் இரும்புச்சத்து, நார்ச்சத்து, பொட்டாசியம், ஃபோலைட் போன்ற முக்கியமான சத்துக்கள் இருக்குது. கர்ப்பிணி தாய்மார்கள் ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கணும்னு விரும்புகிறவங்க அவசியம் இந்த கொத்தரங்காயை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. இது நம்ம நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கலை போக்குது, செரிமானத்தை தூண்டுது, நம்ம அதிக உடல் எடையை குறைக்குது, இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்கவும் இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கவும் பயன்படுது. இதயம் ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது, மூளை வளர்ச்சிக்கு பயன்படுது. இந்த மாதிரி 1000 பயன்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கொத்தரங்காய் தொக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த காணொலியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற உணவுப் பொருட்கள் மற்றும் அதன் மருத்துவ பயன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு சுவையும் நலமும் அறிவோம் வலையொலியை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.